1 + 1 0. அத்தியாயம் 10. ரூபலா குரலை உயர்த்தி பேசிக் கொண்டிருக்கும் போதே விஷ்ணுவின் செல்போன் ரிங்டோனை வெளியிட்டது. எடுத்து அழைப்பது யார் என்று பார்த்தான். Taxi driver Ramajayam. Vishnu பேசினான். என்ன ராமஜெயம்? சார், டாக்ஸி வந்துடுச்சு. வீட்டுக்கு பின்னாடி தானே? ஆமாம் சார், விநாயகர் கோயிலுக்கு பக்கத்தில் வண்டி நிறுத்தியிருக்கேன். வெயிட் பண்ண, இப்போ வந்துடுறோம். செல்ஃபோனை அணைத்த விஷ்ணு விவேக்கை ஏறிட்டான். Pass, taxi ready. கிளம்பு. விவேக் எழுந்தான். என்னங்க? சொல்லு ரூபி. எனக்கு பயமாக இருக்குது. எதுக்கு பயம்? இந்த சுடக்கோடி கேஸில் இவ்வளோ இன்வால்மெண்ட் வேணுமா? பேசாமல் இதை சிபிசிஐடி போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிடுங்களேன். அது சரிப்பட்டு வராது. இந்த கேஸில் ஒரு டீப் இன்வெஸ்டிகேஷன் வேணும். இல்லைன்னா சுடக்கோடி திலீபன் கொலைகளோட சம்மந்தப்பட்ட கொலையாளி கண்ணு கேட்டாத தொலைவுக்கு போயிடுவான். கொலைகளுக்கான காரணங்களும் காணாமல் போயிடும். அந்த ஜெபமாலை உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு வந்தா பெசன்ட் நகரில் இருக்க செவன்த் டேஸ்ட் ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் தான் அவளை வர சொன்னீங்க. ஆனால் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகாமல் அவள் வரமாட்டான்னு வீட்டிலேயே உட்காந்துட்டீங்க. ஒரு வேளை அவள் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருந்தா? அப்படி அவள் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருந்தா நான் ஏன் வரலன்னு கேட்டு ஃபோன் பண்ணியிருப்பாளே. என்னோடய ஃபோன் நம்பரும் விஷ்ணுவோட ஃபோன் நம்பரும் ஜெபமாலை கிட்ட இருக்கே, ஏன் ஃபோன் பண்ணலை? அவளோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு இருக்குமோன்னு நினைக்கிறீங்களா? இதோ பார் ரூபி, இந்த கேஸில் நான் கால் பதிச்சு முழுசாக இன்னும் ஒரு நாள் கூட ஆகலை. உன்னோட மனசுக்குள்ளே என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அதை விட 2 மடங்கு சந்தேகங்கள் எனக்குள்ளே இருக்குது. எனக்கு 3 மடங்கு பாஸ் என்றான் விஷ்ணு. சரி, ஜெபமாலை நல்லவளா தப்பானவளா? நான் இப்போ ஒருத்தரை பார்க்க போகிறேன். நீ கேட்ட கேள்விக்கு அவர்கிட்ட தான் பதில் இருக்குது. ராத்திரி நான் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நீ எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம். சாப்பிட்டு படுத்துரு. ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தால் நானே உனக்கு ஃபோன் பண்ணுறேன். நீ எனக்கு ஃபோன் பண்ணாத. என்னங்க நீங்கள் என்னை பயப்படுத்துகிற மாதிரியே பேசுகிறீங்க. நீ பயப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதையெல்லாம் சொல்லிகிட்ருக்கேன் சொன்ன விவேக் விஷ்ணுவிடம் திரும்பினான். என்ன புறப்படலாமா? நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன் பாஸ். விநாயகர் கோயில் அருகே அரையிட்டிருந்தில் காத்திருந்தது பச்சையும் மஞ்சளும் கலந்த பெயிண்ட் பூச்சில் குளித்திருந்த அந்த டாக்ஸி. விவேக்கும் விஷ்ணுவும் காரை நெருங்க டிரைவிங் சீட்டில் உட்கார்ந்திருந்த ராமஜெயம் இறங்கி கைகளை குவித்தான். நடுத்தர வயது, வெள்ளை யூனிஃபார்ம். வணக்கம் சார். விஷ்ணு அவனுடைய தோளில் கை வைத்தான். என்ன ராமஜெயம், வண்டி புதுசு போல இருக்கு? ஆமாம் சார், ஒரு பேங்க் மேனேஜர் லோன் கொடுத்தார், வாங்கிட்டேன். பழைய வண்டியில் ஏகப்பட்ட பிரச்சனை சார். பொண்டாட்டி பழசானாலும் சரி, கார் பழசானாலும் சரி, ஆண்களுக்கு பிரச்சனை தான். ஷேக்ஸ்பியர் சொல்லியிருக்கார். அவர் அப்படி சொல்லியிருக்க மாட்டார் சார். எப்படி சொல்கிற? ஷேக்ஸ்பியர் காலத்தில் கார் இது சார். ராமஜெயம், நீ இன்னும் அதே புத்திசாலித்தனத்தோடு தான் இருக்க. சும்மா ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ராமஜெயம் காரின் இக்னிஷியனை உசுப்பிக்கொண்டே கேட்டார். எங்கே சார் போகணும்? விஷ்ணு விவேக்கின் முகத்தை பார்க்க விவேக் ராமஜெயத்தை கேட்டான். பழைய வண்ணாரப்பேட்டையில் பொன்னம்மா இட்லி கடை தெரியுமா? தெரியும் சார். அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளே அங்கே இருக்கணும். போயிடலாம் சார். காரை நகர்த்தினார் ராமஜெயம். கார் அந்த சந்திலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு பிரதான சாலைக்கு வந்ததும் வேகம் பிடித்தது. விஷ்ணு உட்கார முடியாமல் நெளிந்து கொண்டே கிசுகிசுப்பான குரல் கேட்டான். பாஸ், இப்போ எதுக்கு பொன்னம்மா இட்லி கடை? கெட்டி சட்னியோட சூடாக 4 இட்லி சாப்பிடணும் ரொம்ப நாளாக ஒரு வேண்டுதல்.
விவேக் சொல்லிவிட்டு டாக்ஸியின் பின் சீட்டில் நன்றாக சாய்ந்து உட்கார்ந்து கண்களை மூடிக்கொண்டான். சென்னையின் அந்த முன்னிரவு போக்குவரத்தில் டாக்ஸி வீசி எறியப்பட்ட ஈட்டியை பழைய வண்ணாரப்பேட்டையை நோக்கி விரைந்து கொண்டிருந்தது.